உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமது தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறார். ஓடாத மானும் போரிடாத இனமும் மீண்டதாக சரித்திரமில்லை என்று. எதற்காக இந்த தத்துவத்தை தமிழ்நாட்டு அரசியலோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால், தமிழினத்தை மானாக பார்த்தாலும் மனித இனமாக பார்த்தாலும் தமிழினமாக பார்த்தாலும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது, போராடி கொண்டுதான் இருக்கிறது அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக. ஏன் அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்றால், தமிழினம் இதுவரை கண்ட வீழ்ச்சி என்பது ஐம்பதாயிரம் ஆண்டுகளில் காணாத ஒரு வீழ்ச்சி என்றுதான் நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்தில் இந்த தமிழினம் என்பது அழியக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படும். நமது அதிகாரங்கள் அத்தனையும் இந்த திராவிட கூட்டத்திடம் இருந்தால். இந்த ஆபத்தை தமிழினம் உணர்ந்ததன் பெயரில்தான் நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு இயக்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிக தீவிரமாக அரசியலை முன்னெடுத்து போராடி கொண்டிருக்கிறது. இன்னும் திமுகவுடைய ஆட்சியை நிறைவு செய்வதற்கு ஒன்றரை வருடங்கள் இருக்கிறது. தேர்தல் வருவதற்கும் ஒன்றரை வருடம் இருக்கிறது. இப்பொழுதே திமுக இதற்கு முன்னாடி எந்த ஒரு தேர்தலையும் முன்னெடுக்காத ஒரு முயற்சியை இப்போதே எடுப்பதற்கு காரணம் என்ன? அவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? ஒரு பக்கம் அவதூறை கையாண்டு கொண்டிருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் தன் கட்சியை வலுப்படுத்துவதற்கான செயல் திட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்கன்னா திமுகவிற்கு அச்சம் வந்திருக்கிறது. அவர்களிடம் அதிகாரம் இருக்கலாம், தமிழ்நாடு முழுவதும் தொண்டர் படைகள் இருக்கலாம், ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்களை ஆயிரம் ரூபாய் கொடுத்து திரட்ட முடியும், அதற்கேற்ற வலிமை அவர்களிடம் இருக்கிறது. உண்மைதான். கட்சியில் இருக்கக்கூடிய அனைவரை வைத்துமே பொய்களை பேசி அவதூறுகளை பரப்ப முடியும். இது போன்ற எண்ணற்ற செயல் திட்டங்கள் அவர்களிடம் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு அச்சம் வந்திருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. நாம் தமிழர் கட்சியோட எட்டு சதவீத வாக்கு என்பது திமுகவுடைய நாற்பத்தஞ்சு சதவீதம் கூட்டணி கட்சியோட வாக்கை எப்படி சிதைக்கப் போகிறது என்று அனைவரும் ஒரு கேள்வி வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. ஏன் சிதைக்காது என்று நீங்க நம்புறீங்க? ஏன் சிதைக்காது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? சிதைத்து விட்டா என்ன செய்வீங்க? திமுகவுடைய வாக்கு என்பது நிரந்தரமான வாக்கு நீங்க நம்புறீங்களா? திமுகவுடைய பாஜக எதிர்ப்பு என்பதை திமுகவிற்கு மட்டும்தான் உரித்தானது என்று எதை வைத்து நீங்க முடிவு செய்றீங்க? நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடைய பாஜக எதிர்ப்புங்கிறது வேலை செய்தது. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அதே திமுகவுடைய எதிர்ப்புங்கிறது வேலை செய்யுமா என்கிற கேள்வியும் கூடவே நம்ம வைத்தாகத்தான் வேண்டும். சட்டமன்ற தேர்தலில் இந்த முறை திமுக சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக எதுவாக இருக்கும்னா, இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் நீங்கள் செய்த சாதனையை விட நீங்கள் மீட்டெடுத்த உரிமைகள் என்னங்கிறது மிகப்பெரிய அளவில் களமாட போகுது. அதற்கான அனைத்து விதமான செயல் திட்டத்தையும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கப் போகிறது. தமிழ்நாட்டு மாநில உரிமை என்பதை இதுவரை இழந்துவிட்ட திராவிட கட்சிகள் எத்தனை மீட்டு கொடுத்திருக்கிறது என்கிற கேள்விக்கு யாரிடம் பதில் இருக்கிறது? யார் பதில் சொல்லி அதற்கான விடையை மக்களிடத்தில் பேசுபொருளாக மாற்ற போறாங்க? யாருமே கிடையாது. அப்போ மக்களிடத்தில் இன்னைக்கு ஏமாற்றக்கூடிய ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக அச்சத்தின் வெளிப்பாட்டின் காரணம்தான் திமுகவிற்கு தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு என்கிற குழுவை உருவாக்கி இன்னைக்கு தமிழ்நாட்டில் தேர்தலை சந்திப்பதற்கு ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறது.
குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தலைமையில் எந்த ஒரு அணியும் சேர்ந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கும் போது தானே நீ வந்து உன் வாக்கை சிதைக்க முடியாது என்கிற ஒரு அச்சம் உனக்கு வருகிறது. நாம் தமிழர் கட்சி கூட்டணி ஒருவேளை அமைத்து விட்டால், தமிழ் தேசியர்கள் அனைவரும் ஒன்றிணைத்து விட்டால் அரசியல் எப்படி வேணாலும் மாறும் அல்லவா? ஸ்டாலின் அவர்கள் மீது வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாராட்டு என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி கண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறுலையும் வெற்றி கண்டு வருவார். கலைஞருக்கு பிறகு இப்படி தொடர்ச்சியாக வெற்றி கண்ட திமுக தலைவர் ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மைதான். கட்சியை காப்பாற்றுவதில் மிக தீவிரமாக களமிறங்கிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை காப்பாற்றுவதில் மிக மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்து விட்டார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது, கள்ளச்சாராய பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது, அரசு ஊழியர்களுடைய போராட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது, விவசாயிகள் போராட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் காவிரி நீர் பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் ஆலோசனை கூட்டம் போடாத, ஆலோசிப்பதற்கு நேரம் இல்லாத தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போதே ஆலோசனை கூட்டம் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கட்சியை காப்பாற்றுவதற்கு வேலை செய்வது என்றால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பதவி அவருக்கு எதற்கு என்கிற கேள்வி எழுகிறது அல்லவா? அந்த கேள்வியை யார் முன்வைப்பாங்க? நீங்கள் நன்கு கவனித்து பாருங்க. இந்த மூன்று ஆண்டுகள்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வேலை பார்த்த நேரத்தை விட திமுகவுடைய தலைவராக வேலை பார்த்த நேரம் தான் அதிகமாக இருக்கிறது. ஐயா உதயநிதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை இளைஞர் மேம்பாட்டு நலன்துறை அமைச்சராக வேலை பார்த்ததை விட திமுகவுடைய இளைஞரணி செயலாளராக வேலை பார்த்த நேரம் தான் அதிகமாக இருக்கிறது. திமுகவில் இருக்கக்கூடிய அனைவரும் அப்படித்தான். ஒரு நாளைக்கு நூறு கருத்துக்கள் திமுகவை பற்றி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், பத்து கருத்துக்கள் தமிழ்நாட்டை பற்றி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவர்களுடைய அரசியல் லட்சணம் இவ்வளவுதான். நாம் ஆரம்பத்தில் சொன்னதுதான், தகுதி உள்ளவன் தான் தப்பி பிழைப்பான் என்கிற வாக்கியத்திற்கு இன்னைக்கு திமுக என்கிற ஒரு இயக்கம் கட்சி ரீதியாக தகுதியோடு இருக்கிறது, தப்பி பிழைத்துக் கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் அதிகாரத்திற்கு நீங்கள் தகுதி இல்லை என்பதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு காலம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. கூடுதலாக ஒரு விடயம், திமுகவிற்கென்று ஒரு ஊடகத்துறை ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. சமூக வலைதளத்தில் எடுத்துக்கொண்டாலும், காட்சி ஊடகத்தில் எடுத்துக்கொண்டாலும், பத்திரிகை ஊடகத்தில் எடுத்துக்கொண்டாலும், பேராசிரியர் என்கிற பெயரில் பல அவதூறுகளை அள்ளி வீசக்கூடிய வாடகை வாய்க்கில் எடுத்துக்கொண்டாலும் யாரை வேணாலும் நம்ம சொல்லிக் கொள்ளலாம். இவர்கள் அனைவருக்கும் என்ன மாதிரியான ஒரு செயல் திட்டம் என்று கையளிக்கப்பட்டிருக்கிறது என்றால், நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு எப்படிப்பட்ட எல்லைக்கும் சென்று எந்த விதமான அவதூறுகளை வேண்டாலும் உங்கள் வாய் வழியே நீங்கள் அறிக்கை கொடுக்கலாம், நீங்கள் கருத்துக்களை பதிவிடலாம் என்பது இவர்களுக்கு சுதந்திரமான ஒரு செயல்பாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இவர்கள் என்ன மாதிரியான ஒரு திட்டத்தை கையில் எடுக்கிறார்கள் என்றால், நாம் தமிழர் கட்சியை அவதூறு மூலியமாக நம்ம வீழ்த்தி விடலாம். ஏனால் அவர்கள் உண்மை என்பதை நிரூபிப்பதற்கு மக்களிடத்தில் அவர்கள் தேர்தலுக்கு தான் வந்தாக வேண்டும். அதற்கு முன்னால் வரைக்கும் அவர்கள் நம்மை எதிர்த்து போராடி கொண்டுதான் இருப்பார்கள். அந்த போராட்டத்திலே அவர்களுடைய செயல் திட்டத்தை மறந்து விடுவார்கள், அவர்களுடைய இலக்குகளை மறந்து விடுவார்கள், அவர்களுடைய லட்சியத்தை மறந்து விடுவார்கள். இறுதி வரைக்கும் நம்முடன் போராடி விட்டு நாம் கொடுக்கக்கூடிய பணத்தை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அவர்களை மறந்து விடுவார்கள் என்கிற நோக்கத்தில் தான் இன்னைக்கு இந்த இயக்கங்கள் அத்தனையும் கொடி கட்டி பறக்கிறது. இது போன்ற குரல் பதிவை வெளியிடுவதன் மூலியமாக பெரியார் அவர்களுக்கும் திமுக என்கிற ஒரு இயக்கத்திற்கும் மிகப்பெரிய ஒரு போரே நடந்ததுன்னு சொல்லி ஆகணும். அவ்வளவு அநாகரிகமான பேச்சுக்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா பெரியார் அவர்கள் மீது வைக்காத குற்றச்சாட்டுகளே கிடையாது. பதிலுக்கு ஐயா ஈவே ராமசாமி அவர்கள் திமுக மீது வைத்த குற்றச்சாட்டுகள் அவ்வளவு குற்றச்சாட்டு.
இது இரண்டிற்கும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா இப்படி ஒரு மட்டமான கேவலமான அரசியலை தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் யாருமே பார்த்து இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அரசியல் தான் வைத்திருக்கிறாங்க. அண்ணாதுரை அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஐயா கருணாநிதி அவர்களுடைய தலைமை வந்த பிறகு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் இயக்கத்தை எதிர்க்க வேண்டும் என்றால் ஜனநாயகம் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது, அதற்கு முழுவதும் பொருள்படாத அரசியலை முன்னெடுத்து கொண்டு போனது ஐயா கருணாநிதி அவர்கள். அப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுத்த அந்த பெருந்தகை தமிழ்நாட்டில் ஒரு மிக மோசமான பேச்சாளர்களையும் உருவாக்கி தமிழ்நாட்டில் இப்படியும் மிக கேவலமாக அரசியல் செய்து இந்த மக்களிடையே வாக்குகளை பெற முடியும், அந்த மக்களை அறியாமையில் வைத்திருக்க முடியும், நாகரிகமான அரசியலை அன அநாகரிகமாகவும் பேசி வெல்ல முடியும் என்கிற ஒரு புதிய பாதையை உருவாக்கியது இந்த திமுகவினர் தான். அன்று தொடங்கிய அந்த அரசியலுடைய தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மூன்று தலைமுறைகளை கடந்து இன்னைக்கும் அது வந்து மிக தீவிரமாக இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் களமாடி கொண்டிருக்கிறது. அண்ணாதுரை அவர்கள் காலத்தில் தொடங்கி ஐயா கருணாநிதி அவர்கள் காலத்தில் தொடங்கி அடுத்து வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமுறை தாண்டி இன்னைக்கு ஐயா உதயநிதி அவர்களுக்கு பட்டம் சூட்டக்கூடிய இந்த நேரத்திலையும் அப்படிப்பட்ட அரசியலை நீங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. அதில் இன்னைக்கு சிக்கியிருக்கக்கூடிய ஒரு இயக்கமாகத்தான் நாம் தமிழர் கட்சி பார்க்கப்படுகிறது. இப்போ நாம் தமிழர் கட்சி இவர்கள் இதன் மூலியமாக ஒடுக்கி விடலாம், தாழ் தடுத்து விடலாம், நாம் தமிழர் கட்சிக்கு மீது ஒரு பெரிய நெருக்கடி கொடுத்து விடலாம் என்றுதான் அவர்கள் உளவியல் ரீதியாக இது போன்ற காணொலிகளை ஆடியோக்களை எல்லாம் வெளியில விட்டது. ஆனால் இது எந்த விதத்திலையும் தன்னை பாதிக்காது என்பதை நேற்றைய போராட்டம் உறுதிப்படுத்தி காட்டியிருக்குது. அனைவரும் விடுமுறை தினத்தில் ஓய்வெடுக்கும் பொழுது இந்த இயக்கம் எதற்காக போராடி கொண்டிருக்கிறது, எதற்காக இந்த மக்கள் பிரச்சனையை பேசுகிறது, அப்ப இந்த கட்சியுடைய நோக்கம் என்ன என்பதை மக்கள் தேட தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு போராட்டமாக நேற்றைய போராட்டம் அமைந்து இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்றுதான் இன்னைக்கு திமுக பலவிதமான திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக திமுகவிற்கு பல அயோக்கியத்தனமான செயல்களை செய்து பேராசிரியராக இருக்கக்கூடிய ஐயா சுப. வீரபாண்டியன் போன்றவர்கள் அனைவரும் இன்னைக்கு சீமானை எப்படியாவது ஒழித்து விட வேண்டும் என்பதில் மிக தீவிரமாக கங்கணம் கட்டி கொண்டு ஒரு சில வேலைகளில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஒரு பார்வை ஒன்று விழுந்திருக்குது. இதற்கு பிறகு அண்ணன் சீமான் என்ன மாதிரியான திட்டங்கள் எடுக்கப் போகிறாரு, எப்படிப்பட்ட அரசியலை முன்வைக்கப் போகிறாரு, இனிமேலும் தொடர் இதே மாதிரி திமுகவுடைய எதிர்ப்பு அரசியல் தானா, இல்லை தமிழ் இனத்திற்கான அரசியல் தானா, தமிழ் தேசியத்திற்கான அரசியல் தானா, இல்லை திராவிட இயக்கம் போல பல விதத்தில் சமரசம் செய்து கொள்வாரா, இது போன்ற எண்ணற்ற பார்வைகளை நாம் தமிழர் கட்சி மீது இன்னைக்கு விழ தொடங்கி இருக்கிறது. ஆபிரகாம் லிங்கன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலம் தோல்வியை சந்தித்த ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் என்ன சொல்றாரு, நான் முதல் முறை தோல்வி அடையும் பொழுதும், இரண்டாவது முறை தோல்வி அடையும் பொழுதும், மூன்றாவது முறை தோல்வி அடையும் பொழுதும் நான் உறுதியாக வென்று விடுவேன் என்கிற நம்பிக்கை எனக்குள் அதிகமாகிக் கொண்டே போனது என்று தன்னோட கருத்தை பதிவு செய்கிறாங்க. எதை வைத்து இதை அவர் வந்து முடிவு செய்கிறாரு அப்படின்னா, ஒரு தலைவருடைய வெற்றி என்பது அந்த மக்களுக்காக தோற்கும் பொழுதுதான் இங்கே உறுதி செய்யப்படுது. ஒரு மக்களுக்கான அரசியல் என்பது அந்த மக்களுக்காக ஒரு தலைவன் தோற்கப்படும் பொழுதுதான் அந்த மக்களால் அங்கீகரிக்கப்படுகிறது.
இன்னைக்கு மக்களுக்காக தோற்கப்பட்ட ஒரு கட்சியாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அரசியல் அதிகாரம் கொண்டவர்கள் இன்னைக்கு வந்து பதிவு செய்யலாம். ஆனால் என்னைக்கு நாம் தமிழர் கட்சி மக்களுக்காக தோற்க தொடங்கி தோற்கடிக்கப்பட்ட மக்களுக்காக மீண்டும் போராட தொடங்கியதோ அன்னைக்கே இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி வெற்றியை தொடங்கி விட்டது என்பதுதான் முழுமையான அர்த்தம். எவ்வளவு அவதூறுகள் வந்தாலும், எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும், எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும், யார் எதிரே நின்று போராடுவதற்கு எங்களுக்கு தடையாக வந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதும் நாம் தமிழர் கட்சியை புறந்தள்ள முடியும் என்பதும் இனி தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் நீங்கள் துளியளவும் நினைத்து பார்க்க முடியாது. எப்படி பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியை நீங்கள் மோதித்தான் ஆக வேண்டும், நாம் தமிழர் கட்சியோடு போராடித்தான் ஆக வேண்டும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வரலாற்றில் நீங்கள் கண்ட அத்தனை தலைவர்களும் சமரசம் செய்து கொண்டவர்கள் என்பதை நீங்கள் மறந்து இருக்க மாட்டீர்கள். ஆனால் சமரசமே செய்து கொள்ள மாட்டேன் என்று இருக்கக்கூடிய சீமானவர்களை நீங்கள் சமாளிக்க முடியாமல் தடுமாறுவதை பார்க்கும் பொழுது இத்தனை ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருந்த திராவிட சித்தாந்தத்தை இந்த காலம் உறுதியாக தோல்வியை தழுவ வைக்கும் என்பது என் முன்னோர்களுடைய உறுதிமொழி.